ஹை ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பொன்னி சீரியலோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதில் ஃபர்ஸ்ட் சீன்லேயே பொன்னி கோவிலில் ரொம்பவே பிரமாதமாக பாடிட்டாங்கன்னு சொல்லிட்டு கோவிலில் இருக்காங்க எல்லாருமே பொன்னியை ரொம்பவே பாராட்டிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் யாருமே கொஞ்சம் கூட எதிர்பார்க்காதபடி அங்கிருந்த ஒரு சித்தர் பொன்னியோட பாட்டை புகழோ புகழ்னு புகழ்ந்தது மட்டும் இல்லாமல் அவங்க காசியிலிருந்து அவங்களுக்காக எடுத்துட்டு வந்திருந்த ஒரு சிவன் சிலையை பொன்னிக்கிட்டேயே பரிசாக கொடுத்துட்றாங்க. அப்போ பொன்னிக்கு இந்த மாதிரியெல்லாம் பாராட்டு கிடைக்கிறத பார்த்துட்டு பொன்னியை பிடிக்காத குடும்பத்தில் இருக்கவங்க எல்லாருமே செம்ம வயித்தெரிச்சலோட இருக்க, அதே சமயத்தில் ஜெயாவுமே இந்த பொண்ணுக்கு எதுக்காக தான் இவ்வளோ பெரிய பாராட்டு கிடைக்குதுன்னு எனக்கு புரியலையேன்னு சொல்லிட்டு கடுப்போட இருக்காங்க. அதுக்கப்புறமா எல்லாருமே வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா பொண்ணையும் சக்தியும் சேர்ந்து அந்த சிவன் சிலை ரொம்பவே சக்தி வாய்ந்ததுன்றதுக்காக அதுக்கு பூஜை எல்லாம் பண்ணிட்டு அந்த சிவன் சிலைய பூஜை ரூம்ல வச்சுட்டு வராங்க. ஆனா அப்போ இதை பார்த்துட்டு மூர்த்தியும் அவங்களுக்கு இருக்க வயித்தெரிச்சலை எப்படி கொட்டுறதுன்னு தெரியாம அந்த சித்தரை பத்தியே தப்பா பேச ஆரம்பிக்கிறாங்க. அப்போ உடனே மூர்த்தியோட வாய் அடைக்கிறதுக்காக சண்முகமும் அந்த சித்தரை பத்தி பேசிட்டு இருக்க மூர்த்திக்கு செம்மையா கலாய் கொடுத்தது மட்டும் இல்லாம ஒருவேளை அவங்க சித்தரை பத்தி இன்னுமே பேசினா கண்டிப்பா அவங்க செம்ம பெரிய பிரச்சனையில மாட்டிப்பாங்கன்னு சொல்லிட்டு அவங்கள செம்மையா பயன்படுத்தவும் ஆரம்பிக்கிறாங்க. அதே மாதிரி மூர்த்தியுமே பயந்துடுறாங்க சண்முகத்தோட பேச்சு கேட்டுட்டு. அதுக்கப்புறமா எப்பவும் போலயே சந்திரசேகர் மறுபடியுமே பொன்னிய குடும்பத்துக்கு முன்னாடி வச்சு புகழ, அப்ப ஜெயா எப்பவும் போலயே பொன்னிக்கு சப்போர்ட்டிவா பேசாம இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமான்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பி போறாங்க. ஆனா இப்படி ஜெயா பொன்னிய பத்தி கொஞ்சம் கூட பெருமையா யோசிக்க மாட்டேங்கிறாங்களேன்னு சொல்லிட்டு ரொம்பவே வருத்தப்பட்ட சக்தியை தன்னோட வருத்தத்தை பொண்ணுகிட்ட சொல்ல, ஆனா பொண்ணையோ எப்பவும் போலயே ஜெயாத்திக்கு சப்போர்ட் பண்ற மாதிரியே அத்தை இந்த அளவுக்கு சொன்னதே எனக்கு ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. அது மட்டும் இல்லாம அத்தை சொல்றது கரெக்டு தானே, பாட்டுலாம் ரொம்ப பெரிய விஷயம், அதை நான் இப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா கத்துக்க ஆரம்பிக்கிறேன், அதனால கொஞ்சம் கொஞ்சமா கத்துக்கிட்டு அத்தை எதிர்பார்த்த அளவுக்கு நான் வந்தாகணும்னு சொல்லிட்டு அப்போ கூட பாசிட்டிவா யோசிக்க, அப்போ இதை பாக்குற சக்தியுமே பொண்ணியை ரொம்பவே மறுபடியுமே உயர்ந்த ஸ்தானத்துல வச்சு பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம இன்னொரு பக்கமும் எப்பவும் போலயே பொன்னிக்கு ஆப்போசிட்டா இருக்கிற உஷா, மூர்த்தி, சுந்தர்னு எல்லாருமே பொன்னி கோவில்ல பாடின விஷயத்தை பத்தி தான் பேசிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம உஷா ஒரு கட்டம் மேலேயே போய் சுந்தர செம்மையா வெறுப்பேத்துற மாதிரி, ஒருவேளை அந்த பொன்னி மட்டும் பாடகியா மாறிட்டானா நமக்கு கூட அவ்வளவு பிரச்சனை கிடையாது, சுந்தர் தான் பாவம், அவங்க தான் அந்த பொன்னிக்காக மேனேஜரால ஆக வேண்டியது இருக்குன்னு சொல்லிட்டு செம்மையா கலைச்சு சிரிக்க, உடனே இதை கேட்ட சுந்தர் எப்பவும் போலயே பொன்னி மேல இருக்க வெறுப்பை வெளிப்படுத்துற விதமா ஒருவேளை அந்த பொண்ணு மட்டும் பாடகியா மாறுறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிச்சுன்னா கண்டிப்பா அதை நான் கெடுத்து விட தான் பார்ப்பேன். அது மட்டும் இல்லாம அவளெல்லாம் நீங்க பாடகி லெவலுக்கு யோசிச்சு பார்க்கவே தேவையில்லை, ஏன்னா அவளுக்கு அந்த தகுதியே கிடையாதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா அப்ப கரெக்டா சுந்தருக்கு ஒரு ஃபோன் கால் வர, உடனே அந்த ஃபோன் காலை எடுத்து பேசுற சுந்தரும் செம்மையா ஷாக் ஆகுறாங்க. அது மட்டும் இல்லாம நான் உங்களை பார்த்து பேச நேர்லயே வரேன், அதுக்கப்புறமா நம்ம மற்ற விஷயத்தை பத்தி பேசிக்கலாம்னு சொல்லிட்டு உடனடியாக ஃபோன் கால் கட் பண்ணிட்டு ரொம்பவே டென்ஷன் ஆக ஆரம்பிக்கிறாங்க. உடனே இதை கவனிச்ச உஷாவும் மூர்த்தியும் சுந்தர் கிட்ட என்ன விஷயம்னு சொல்லி கேட்கறாங்க. ஆனா சுந்தரும் ஃபர்ஸ்ட் அவங்க ரெண்டு பேர்கிட்டயுமே அதெல்லாம் ஒண்ணும் இல்லைன்னு சொல்லிட்டு அந்த ஃபோன் கால் மேட்டரை இக்னோர் பண்ண ட்ரை பண்றாங்க. ஆனா அதை கரெக்டா கண்டுபிடிச்ச உஷாவும் ஃபோன்ல யாருன்னு மட்டும் இப்ப சொல்லல, நான் கண்டிப்பா உங்களோட ஒய்ஃப் கிட்ட சொல்லிடுவேன், அது மட்டும் இல்லாம இப்பெல்லாம் நீங்க அடிக்கடி யாரையோ பார்க்கறதுக்காக வெளியே போறீங்க, ஒருவேளை இந்த விஷயம் மட்டும் வீட்டில் இருக்கவங்களுக்கு தெரிஞ்சிச்சு அவ்வளோதான் உங்களோட கதையே காலி, அப்படின்னு சொல்லிட்டு சுந்தர்கிட்ட ஏதாவது திட்டு வேலை பண்ணா எங்ககிட்ட ஃபர்ஸ்டே சொல்லிருங்க, அப்பதான் எங்களால உங்களுக்கு உதவி பண்ண முடியும்னு சொல்லி சொல்ல உடனே சுந்தரம் மனசுக்குள்ளேயே ஐயோ இவன் மற்ற விஷயத்தை பத்திலாம் நோண்ட ஆரம்பிக்கிறாளே, பேசாம இந்த கால் விஷயத்தையே சொல்லிடலான்னு சொல்லிட்டு உஷா கிட்ட நீங்க நினைக்கிற மாதிரி ஒன்றும் கிடையாது, இப்ப கால் பண்ணவங்க ஒரு ப்ரொடியூசர் டீம், அவங்க கிட்ட தான் பேசணும்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்ட மூர்த்தியும் சரி ப்ரொடியூசரா இருந்தா எப்படினாலும் ஜெயாவை புக் பண்றதுக்காக தான் வந்திருப்பாங்க, அதுக்கு எதுக்கு நீங்க தனியா மீட்டிங்ல வச்சு பேசணும், எல்லார்கிட்டயுமே நீங்க கால் மூலியமாவே பேசலாமே அப்படின்னு சொல்லி சொல்ல உடனே இதை கேட்ட மூர்த்தியும் கொஞ்சம் கடுப்பாயிட்டு அந்த ப்ரொடியூசர் ஒன்றும் ஜெயாத்தைய பாட சொல்றதுக்காக எனக்கு கால் பண்ணல அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்ட உஷாவும் ஜெயாத்தை தானே இங்க பாடுவாங்க, ஒருவேளை சந்திரசேகர் மாமாக்காக ஃபோன் பண்ணிருப்பாங்களோ அப்படின்னு சொல்லி சொல்ல உடனே சுந்தரம் அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, அவங்க அந்த பொன்னி பாடணும்னு கேட்கறதுக்காக எனக்கு கால் பண்ணிருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்டுட்டு உஷாவும் மூர்த்தியும் செம்மையா ஷாக் ஆனது மட்டும் இல்லாம இப்பதான் அவளை பத்தி பேசிட்டு இருந்தோம், இப்ப என்னடானா அவளுக்கு ஒரு பெரிய வாய்ப்பே கிடைக்கிற அளவுக்கு ஒரு பெரிய ஆள் வந்து அவளுக்காக உனக்கு கால் பண்ணிருக்காங்கன்னு சொல்லி சொல்ல உடனே இதை கேட்டுட்டு சுந்தரம் செம்மையா கடுப்பாக்கி உட்காந்துருக்க. ஆனா மூர்த்தியோ ஆமா முதல்ல அந்த பொன்னி நல்லா பாடுவான்னு மத்தவங்களுக்கு எப்படி தெரிஞ்சிச்சு, அது மட்டும் இல்லாம அந்த ப்ரொடியூசருக்கு எப்படி தெரிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லி கேட்க உடனே சுந்தரும் அவங்க பொன்னி கோவில்ல பாடினதை கேட்டிருக்காங்க, அதனால தான் அவ பாடுறது பிடிச்சு போய் அவ யாருன்னு தேடி கடைசியா என்னோட நம்பர் அவங்களுக்கு கிடைச்சிருக்கு, அதனால எனக்கு கால் பண்ணிருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்ட உஷாவுமே செம்மையா ஷாக் ஆனது மட்டும் இல்லாம அப்பனா அந்த பொன்னி பாடினது அவ்வளோ பிடிச்சிருக்கா, அது மட்டும் இல்லாம அவங்க எப்படி பொன்னி பாடினதை கேட்டிருக்க முடியும், அவங்க எதுல கேட்டாங்களா அப்படின்னு சொல்லி கேட்க உடனே சுந்தரம் ஏதோ வீடியோல அவ பாடினதை கேட்டாங்கன்னு சொல்றாங்க. ஆனா என்ன வீடியோ என்னன்னா எனக்கு சரியா தெரியல அப்படின்னு சொல்லி சொல்ல உடனே இதை கேட்ட உஷாவும் செம்மையா ஒரு பக்கம் கண்டானாலும் இன்னொரு பக்கமும் இதுக்கு முன்னாடி நம்ம சுந்தர கலாய்ச்ச மாதிரி தான் நடக்குதுன்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட செம்மையா மறுபடியுமே கலாய்ச்சி பேசிட்டு இருக்க. ஆனா சுந்தரோ தன்னை கலாய்க்கிற உஷா கிட்ட செம்ம டெரரா நான் இதுக்கு முன்னாடி உங்ககிட்ட என்ன சொன்னோ அதை தான் பண்ண போறேன்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்ட மூர்த்தியும் அப்பனா நீ பொண்ணிய பாட விடாம தடுக்க போற, அவளுக்கு கிடைச்ச வாய்ப்பையும் தட்டி விட போற, அதை தானே சொல்ல வர அப்படின்னு சொல்லி கேட்க உடனே சுந்தரம் ஆமா அதை தான் நான் பண்ண போறேன், அது இப்பவே பண்ண போறேன்னு சொல்லிட்டு உடனடியா அந்த ப்ரொடியூசரை பார்த்து பேசுறதுக்காக அவங்க சொன்ன இடத்துக்கு கிளம்பி போறாங்க. அப்போ இதை பாக்குற உஷாவும் இந்த பொண்ணுக்கு வாழ்வு தான் அப்படின்னு சொல்லி நினைச்சிட்டு சரி ஏதோ ஒரு வீடியோ சொன்னாங்களே அது என்னன்னு கொஞ்சம் நெட்ல சர்ச் பண்ணி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட ஃபோன் எடுத்து சர்ச் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஆனா இந்த பக்கம் எதுவுமே தெரியாத பொண்ணையோ வீட்டுல இருக்க எல்லா வேலையுமே முடிச்சுட்டு சரி வீட்டுல ஏதாவது சமைக்கிறதுக்காக பொருட்கள்லாம் வாங்கிட்டு வரலான்னு சொல்லிட்டு மார்க்கெட்டுக்கு அவங்களே கிளம்பி போயிட்டு இருக்காங்க. ஆனா அப்படியே பொண்ணு போகும்போது அங்க கடையில இருக்கவங்க ரோட்ல இருக்கவங்க எல்லாருமே பொண்ணியை பார்த்து பார்த்து ஏதோ பேசிட்டு இருக்க மாதிரி அவங்களுக்கு ஃபீல் ஆகவே உடனே பொண்ணையும் ரொம்பவே பதட்டப்பட ஆரம்பிச்சது மட்டும் இல்லாம எதுக்காக எல்லாரும் என்ன இப்படி பாக்குறாங்க, என்ன என்கிட்ட ஏதாவது பிரச்சனை இருக்கா என்ன, இல்ல என் முகத்துல ஏதாவது இருக்கா என்னன்னு சொல்லிட்டு ஒண்ணுமே புரியாம உடனடியா மார்க்கெட்ல இருந்து வீட்டுக்கு வந்தது மட்டும் இல்லாம மார்க்கெட்ல நடந்த எல்லா விஷயத்தையுமே யோசிச்சு பார்த்துட்டு ரொம்பவே டென்ஷனோட இருக்காங்க. ஆனா இன்னொரு பக்கமும் பொண்ணுக்கு கிடைச்ச மிகப்பெரிய வாய்ப்பை தட்டி விடுறதுக்காக போன சுந்தரோ அந்த ப்ரொடியூசர் கிட்ட பொன்னி கண்டிப்பா உங்களுக்காக பாடமாட்டா, ஏன்னா அவ முழுக்க முழுக்க வீட்லயே தான் இருப்பா, அதுக்கும் மேல அவளுக்கெல்லாம் பாட்டு பாடுறதே பிடிக்காதுன்னு சொல்லிட்டு பொய் மழை பொய்யா அள்ளி விட்டுட்டு இருக்கிறது மட்டும் இல்லாம ஒருவேளை உங்களுக்கு பாடுறதுக்கு ஏதாவது ஆள் தேவைப்பட்டா என்னோட அத்தையை கூப்பிடுங்கன்னு சொல்லிட்டு ஜெயா அத்தையை பத்தியும் பேசிட்டு இருக்காங்க. ஆனா அந்த ப்ரொடியூசரோ எங்களுக்கு அந்த பொண்ணு தான் பாடணும், ஏன்னா அந்த பொண்ணு இப்பதான் பாட்டு பாடி பெரிய வைரல் பொண்ணா மாறி இருக்கா, அதனால இப்பவே அந்த பொண்ணை வச்சு நாங்க ஏதாவது பாட்டு ரிலீஸ் பண்ணோம்னா கண்டிப்பா அது ஹிட் ஆகியே தீரும், ஏன்னா அந்த பொண்ணு அந்த அளவுக்கு வைரல் ஆகியிருக்கா. அது மட்டும் இல்லாம அந்த பொண்ணு நீங்க எப்படியாவது சம்மதிக்க வச்சுட்டீங்கன்னா உங்களுக்கு கமிஷன் பணம் கூட கொஞ்சம் அதிகமாவே தரோம். ஏன்னா எங்களுக்கு அந்த பொண்ணோட வாய்ஸ் தான் முக்கியம். அதுக்கு மேல அந்த பொண்ணோட வாய்ஸ் நல்லா இருக்கிறது மட்டும் இல்லாம அந்த பொண்ணோட முகமுமே ரொம்பவே இன்னசென்ட்டான கேர்ளோட முகமா இருக்கனால மக்கள் எல்லாருக்குமே அந்த பொண்ணை ரொம்பவே பிடிச்சிருக்கு. அதனால தான் அந்த பொண்ணை இவ்வளவு கஷ்டப்பட்டு தேடி கண்டுபிடிச்சு உங்ககிட்ட வரைக்கும் வந்து பேச வந்திருக்கோம். ஒருவேளை உங்களால அந்த பொண்ணை சம்மதிக்க வைக்க முடியலன்னா எங்ககிட்ட சொல்லிருங்க, நாங்க ஏதாவது ஒரு முறையில அந்த பொண்ணை அப்ரோச் பண்றோம்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்டுட்டு சுந்தரம், என்ன இவ வைரல் பொண்ணா, இவங்க எதை பத்தி பேசுறாங்க, ஒருவேளை ஏதோ வீடியோ சொன்னாங்களே அந்த வீடியோ பத்தி பேசுறாங்களா என்னன்னு சொல்லிட்டு ஒண்ணுமே புரியாம அந்த ப்ரொடியூசர் கிட்ட, ஆமா நீங்க என்ன அந்த பொண்ணை வைரல் பொண்ணுன்னு சொல்லிட்டு இருக்கீங்க, அந்த பொண்ணை ரெண்டு தெரு தள்ளி தாண்டி போனா கூட யாருக்குமே தெரியாது, நீங்க ஏதோ வேற பொண்ணு கிட்ட பேசுறதுக்கு பதிலா இந்த பொண்ணு தான் அந்த பொண்ணு நினைச்சு எங்கிட்ட பேசிட்டு இருக்கீங்கன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்ல உடனே இதை கேட்ட அந்த ப்ரொடியூசரும் உடனடியா அந்த வீடியோவை எடுத்து சுந்தர் கிட்ட காட்டி, இந்த பொண்ணை தான் நாங்க தேடிட்டு இருக்கோம், இந்த பொண்ணு உங்களோட வீட்டில தான் இருக்கான்னு எங்களுக்கு நல்லாவே தெரியும்னு சொல்லி சொல்றாங்க. அப்போ கரெக்டா அந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க சுந்தரும் இன்னொரு பக்கமும் உஷாவும் அதே வீடியோவை பார்த்துட்டு இருக்க, அப்ப ரெண்டு பேருமே அந்த வீடியோ பார்த்துட்டு செம்மையா ஷாக் ஆனது மட்டும் இல்லாமல் திரு திருன்னு முழிச்சிட்டு பேயறிஞ்ச மாதிரி உட்காந்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த பக்கம் சுந்தர் அந்த ப்ரொடியூசர் கிட்ட தட்டு தடுமாறி அவங்க கிட்ட எனக்கு இப்போ ஒரு முக்கியமான வேலை இருக்கு, நான் போயிட்டு வரேன், இன்னொரு நாள் நம்ம இந்த மீட்டிங்கை வச்சுக்கலாம்னு சொல்லிட்டு உடனடியாக அங்கேருந்து கிளம்பி போறாங்க. அது மட்டும் இல்லாமல் வீட்டுக்கு போயிட்டு இந்த விஷயத்தை யார்கிட்ட எப்படி என்ன சொல்றதுன்னே தெரியாம அப்படியே ரூம்ல ஷாக் ஆகி உட்காந்துருக்கு. அப்போ கரெக்டா அங்கேயும் உஷா அதே ஷாக்கோட வந்து சுந்தரோட பக்கத்துல வந்து உட்கார்றாங்க. அப்போ உஷாவோட முகத்தை பார்த்த சுந்தரோ, நீயும் அந்த வீடியோவை பார்த்துட்டியா அப்படின்னு சொல்லி கேட்க உடனே உஷாவும் சுந்தர் கிட்ட ஆமான்னு சொல்லி சொல்லிட்டு அப்படியே உட்காந்துருக்காங்க, வேற எதுவுமே பேசாம. ஆனா இவங்க இப்படி ரெண்டு பேருமே ஷாக்ல உட்காந்துருக்கிறத கரெக்டா அங்க வந்த மூர்த்தியோ பார்த்துட்டு அவங்களுமே என்ன விஷயம் சொல்லி கேட்க, ஆனா இருந்த ஷாக்ல நம்ம மூர்த்தி கிட்ட என்ன சொல்றதுன்னே தெரியலன்னு சொல்லிட்டு அவங்க அமைதியா உட்காந்துருக்க. ஆனா அப்போ கரெக்டா வீட்டுக்கு வந்த சக்தியோ எல்லாரையுமே ரொம்பவே சந்தோஷத்தோட ஹாலுக்கு கூப்பிட்டு இருக்காங்க. அப்போ இதை கேட்கிற மூர்த்தியும் எதுக்காக இந்த சக்தி இப்படி கத்தி எல்லாரையுமே ஹாலுக்கு கூப்பிட்டு இருக்கான்னு சொல்லிட்டு கேட்க, அதுக்கு சுந்தரும் உஷாவும் எங்களுக்கு என்ன விஷயம் தெரியும், நீங்க கீழே போய் பார்த்தா உங்களுக்கும் உண்மை புரிய வரும் அப்படின்னு சொல்லி சொல்ல உடனே மூர்த்தியும் ரொம்பவே குழப்பத்தோட கீழே போக உடனே உஷாவும் சுந்தர்கிட்ட வாங்க நம்மளும் போய் பார்க்கலாம், அங்க என்ன நடக்க போகுதுன்னு எனக்கும் நல்லா தெரியும், பரவாயில்ல இருந்தாலும் மத்தவங்களோட ரியாக்ஷன் என்னன்றதையும் பார்க்கணும்ல அப்படின்னு சொல்லிட்டு உடனடியா மூர்த்திக்கு பின்னாடியே கீழே இறங்கி போறாங்க. ஆனா அங்க ரொம்பவே குஷியா இருந்த அந்த சக்தியை பார்த்தா சந்திரசேகரும் ஜெயாவும் என்ன என்ன சொல்லிட்டு சக்தி கிட்ட கேட்க, ஆனா சக்தியோ எல்லாரும் வர்ற வரைக்கும் வெயிட் பண்ணதுக்கு அப்புறமா எல்லார்கிட்டயுமே ரொம்பவே சந்தோஷமா நான் உங்க எல்லாருக்குமே ஒரு முக்கியமான வீடியோவை காட்ட போறேன்னு சொல்லிட்டு அங்க அந்த டிவிலேயே பொன்னியை பத்தின அந்த வீடியோ போறாங்க. அப்போ அந்த வீடியோ பார்த்துட்டு ஜெயா சந்திரசேகரன் எல்லாருமே ஷாக் ஆனது மட்டும் இல்லாம பொன்னியுமே ரொம்பவே ஷாக்கோட பார்த்துட்டு இருக்க சக்தியோ இங்க பாருங்க பொன்னி பாடின வீடியோ இப்போ வைரல்ல போயிட்டு இருக்கு, அது மட்டும் இல்லாம அந்த வீடியோட வியூஸை மட்டும் பாருங்க, கோடி கணக்குல நிமிஷத்துக்கு நிமிஷம் போயிட்டு இருக்கு, பொன்னி தான் நம்ம ஊர்லயே ஹாட் டாபிக். அது மட்டும் இல்லாம அந்த வீடியோவிலேயே ஹைலைட்டான விஷயம் என்ன தெரியுமா, அந்த பேப்பர் பறந்து போனதுக்கு அப்புறமாவும் பொன்னி ரொம்பவே அழகா பாடின விஷயம் தான். அது மட்டும் இல்லாம வீடியோல அதுவும் கவரா இருக்கனாலதான் மக்களுக்கு இது அவ்வளவு சீக்கிரம் ரீச் ஆகி எல்லாருமே பொன்னியை பாராட்ட ஆரம்பிச்சிருக்காங்க, லைக்ஸை பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அது இதுன்னு பொன்னியை புகழ்ந்து பாராட்டிட்டு இருக்க. ஆனா பொன்னியும் ஐயோ என்ன நம்ம எல்லாருக்கும் தெரியற மாதிரி இருக்கமான்னு சொல்லிட்டு ரொம்பவே டென்ஷனோட நின்னுட்டு இருக்கா. ஆனா பிரீத்தியோ மனசுக்குள்ளேயே ரொம்பவே வயிறு எரியறது மட்டும் இல்லாம அதை வெளிப்படையா காட்டுற விதமா, ஆமா அந்த கோவிலுக்குள்ள போனே அலோட் கிடையாது இல்ல, யார் இந்த மாதிரி வீடியோ எடுத்து போட்டாங்க அப்படின்னு சொல்லி கேட்க உடனே இதை கேட்டுட்டு சக்தியோ, நானும் இந்த விஷயத்த ஏற்கனவே கோயில்ல போய் விசாரிச்சுட்டு வந்துட்டேன். அங்க கோவில்ல பொன்னி பாடும்போது அவங்களோட பாட்டு ரொம்பவே நல்லா இருக்கனால அங்க இருந்த பூஜாரியே வீடியோ கேமரா மூலியமா இதை ரெக்கார்ட் பண்ணிருக்காங்களா, என்கிட்ட கூட கேட்டாங்க இதை நெட்ல போடலாமான்ட்டு. நான் தான் சரி பரவாயில்ல பொன்னி நல்லா பாடியிருக்காளே போடுங்கன்னு சொல்லி சொன்னேன். ஆனா இப்போ அவங்க போட்டதுக்கு அப்புறமா தான் எனக்கு ரியலைஸே ஆகுது இது இந்த அளவுக்கு ரீச் ஆகும்னு அப்படின்னு சொல்லி சொல்ல உடனே இதை கேட்டுட்டு இருக்க ஜெயாவோ எப்பவும் போலயே பொன்னியை உதாசனப்படுத்துற மாதிரி, சரி ஏதோ ஒரு வீடியோ வந்திருக்கு அதனால அது வைரலா இருக்கு, அது மட்டும் இல்லாம இப்ப இருக்க மக்களுக்கெல்லாம் ஒரு சாதாரண வீடியோவை வைரலாக்கிறதுலாம் அவ்வளவு பெரிய விஷயம் கிடையாது, அதனால நீங்க இதை வச்சு எதுக்காக உங்களோட டைம் எல்லாம் வேஸ்ட் பண்ணிட்டு இருக்கீங்கன்னு சொல்லி சொல்ல, ஆனா சக்தியோ இது ஒன்றும் சாதாரணமா மக்கள்லாம் சேர்ந்து வைரலாக்கின விஷயம் கிடையாது, உண்மையாவே பொன்னியோட வாய்ஸும் பாட்டும் அவங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு, அதனாலதான் பாருங்க ஒரு ப்ரொடியூசர் கூட எனக்கு கால் பண்ணி பொன்னிக்கு பெரிய பாட்டு பாடுறதுக்கான வாய்ப்பு கொடுக்கறத என்கிட்ட சொல்லியிருக்காங்கன்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்டுட்டு சுந்தர் செம்மையா ஷாக் ஆகி அந்த ப்ரொடியூசரோட நேம் என்னன்னு கேக்குறாங்க. உடனே சக்தியும் அந்த ப்ரொடியூசரோட நேம சொல்ல உடனே சுந்தரும் திடீர்னு அவங்களையே மறந்து இவன் தானே ஏற்கனவே என்கிட்ட வந்து பேசினா நான் தான் வேண்டாம்னு சொல்லிட்டேனே சொல்லிட்டு திடீர்னு தான் வளர்ந்ததை புரிஞ்சுக்கிட்ட சுந்தர் தன்னோட வாயை அடைச்சுக்கிறாங்க. உடனே இதை கேட்டுட்டு சக்தி, அப்பனா உங்ககிட்ட தான் ஃபர்ஸ்ட் வந்து பேசினாங்களா, அவங்க என்கிட்ட பேசும்போதே சொன்னாங்க அவங்க ஏற்கனவே பொன்னிக்கு வாய்ப்பு கொடுக்கறத பத்தி ஒரு மேனேஜர் கிட்ட பேசினதா சொல்லி, அப்பனா அந்த மேனேஜர் நீங்க தானா, அப்புறம் எதுக்காக நீங்க பொன்னிக்கு அந்த வாய்ப்பு கிடைக்க கூடாதுன்றதுக்காக அந்த வாய்ப்பை ரிஜெக்ட் பண்ணிட்டு வந்தீங்கன்னு சொல்லி கேட்க உடனே சுந்தர் என்ன சொல்றதுன்னே தெரியாம திரு திருன்னு முழிச்சுக்கிட்டே நிக்க, அப்ப கரெக்டா ஜெயா சுந்தர காப்பாத்துற மாதிரி சுந்தருக்கு நல்லாவே தெரியும் பொண்ணு எந்த அளவுக்கு பாடுவான்னு, அதனால தான் நம்மளோட குடும்பம் மானம் போயிடக்கூடாதுன்றதுக்காக தான் நம்மளோட மாப்பிள்ளை இப்படி பண்ணிருக்காங்க, நீ எதுக்காக தேவையில்லாம இவங்க கிட்ட இப்படி பேசிட்டு இருக்க, அது மட்டும் இல்லாம அந்த பொண்ணு இப்ப பாடி அவ்வளவு பெரிய சாதனை எல்லாம் பண்ண போறது இல்ல, அது மட்டும் இல்லாம அவளுக்கு ஏதோ லக்ல இந்த வாய்ப்பு கிடைச்சிருக்கு, மத்தபடி வேற ஒன்றும் கிடையாதுன்னு சொல்லி சொல்ல உடனே சக்தியோ என்ன வாய்ப்பா இருந்தாலும் அது பொண்ணுக்கு கிடைச்ச முதல் வாய்ப்பு, அதை அவ பயன்படுத்தி தான் ஆகணும், அது மட்டும் இல்லாம பொன்னி கண்டிப்பா அந்த ஆல்பத்துல பாடதான் போறா, நான் அதுக்கு அவங்க கிட்ட ஏற்கனவே சம்மதம் தெரிவிச்சிட்டேன்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்டுட்டு ஜெயா, நான் சொல்றதை நீ எப்பதான் கேட்டிருக்க, உங்களுக்கு என்ன தோணுதோ அதையே பண்ணுங்கன்னு சொல்லிட்டு அங்கிருந்து கோவமா கிளம்பி போக உடனே இதை பார்த்த பொண்ணையும் ரொம்பவே வருத்தப்பட, ஆனா எப்பவும் போலயே சந்திரசேகர் பொன்னிக்கு சப்போர்ட் பண்ற மாதிரி பேசுறது மட்டும் இல்லாம பொன்னி இது உனக்கு கிடைச்ச ரொம்ப பெரிய வாய்ப்பு, அது மட்டும் இல்லாம எனக்கு தெரிஞ்ச இந்த வாய்ப்பு எல்லாமே அந்த சிவனோட அருளால உனக்கு கிடைச்சிருக்கு, அதனால நீ முடிஞ்ச அளவுக்கு இந்த வாய்ப்பை சரியா பயன்படுத்தி இன்னும் நல்லா மேல மேல வரணும்னு நாங்க ஆசைப்படுறோம்னு சொல்லி சொல்ல உடனே இதை கேட்ட பொன்னி கொஞ்சம் மனசு தைரியப்படுறது மட்டும் இல்லாம சக்தியுமே தனக்கு சப்போர்ட் பண்றதை நினைச்சு ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. உடனே இதை கேட்டுட்டு உஷாவோ, அப்பனா பொன்னிக்கு அந்த சித்தர் கொடுத்த அந்த சிலையாலதான் இவளுக்கு இவ்வளவு பெரிய அதிர்ஷ்டம் கிடைச்சிருக்கா, ஒருவேளை அந்த சிலை நம்ம கிட்ட இருந்தா நமக்கும் நிறைய அதிர்ஷ்டம் கிடைக்குமேன்னு சொல்லிட்டு பேசாம அந்த சிலையை நம்ம அட்டையை போட்டுடலாமான்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. ஆனா இது எல்லாத்தையுமே பார்த்துட்டு இருக்க பிரீத்தி தான் செம்ம வயித்தெரிச்சலோட இந்த பொண்ணையை எப்படிதான் காலி பண்றதுன்னு தெரியலன்னு சொல்லிட்டு நின்னுட்டு இருக்காங்க. நெக்ஸ்ட் என்ன நடக்கும், ஒரு வழியா பொன்னியோட நல்ல மனசுக்கு ஏத்த மாதிரி அவங்களுக்கு ரொம்ப பெரிய ஒரு சூப்பரான வாய்ப்பு கிடைச்சிருக்கு. அந்த வாய்ப்பை பொண்ணு சரியா பயன்படுத்தி ரொம்ப பெரிய ஆளா ஆக போறாங்களா, அப்படி இல்லைன்னா அவங்களோட வளர்ச்சியை தடுக்கிறதுக்காக அவங்களுக்கு எதிராக இருக்க எல்லாருமே அவங்களுக்கு சதி பண்ணி அவங்கள கஷ்டப்படுத்த போறாங்களா, அடுத்து என்னதான் நடக்க போகுது. அது மட்டும் இல்லாம ஒருவேளை சந்திரசேகர் சொல்ற மாதிரியே நடக்கிற எல்லா விஷயத்துக்குமே அந்த சித்தர் கொடுத்த சிலை தான் காரணமா இருக்குமா, அந்த சித்தர் கொடுத்த சிலையாலதான் பொண்ணுக்கு இவ்வளவு பெரிய அதிர்ஷ்டம் அடிச்சிருக்கா, அப்படி இருந்தா கண்டிப்பா உஷா அந்த சிலைய ரொம்பவே சில்லித்தனமா அதை திருடணும்னு நினைச்சிட்டு இருக்காங்களே, அப்படி நினைக்கிற உஷாவுக்கு அந்த சிலையோட பவர் மூலியமா என்னென்ன காமெடியான பாதிப்புலாம் வரப்போகுதுன்றத அடுத்த வீடியோல பார்க்கலாம்.